தேவையற்ற செலவை எப்படி கம்மி பண்ணலாம், அதுக்கு வந்து சில வழிகள் சொல்கிறேன் பாருங்கள், கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொருளை வாங்குறதுக்கு கடைக்கு போகிறாங்கன்னு சொல் சொன்னோம்னா ஃபஸ்ட்டு என்னென்ன வாங்கணும் அப்படின்னு சொல் முடிவு பண்ணிவிட்டு ஒரு சீட்டில் எழுதிட்டு எடுத்துகிட்டு போனாங்கன்னா அதை மட்டும் தான் வாங்கிட்டு வருவோம். பிரச்சனை இல்லாமல் வேறு எதுவும் தேவையில்லாத பொருளை வந்து வாங்க மாட்டோம். அப்போ ஆர்வத்தில் ரெண்டாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா, ஆர்வத்தில் இப்போ மாதம் இருபத்தஞ்சாயிரரூபா முப்பதாயிரரூபா சம்பளம் வாங்குறேன்னா, ஓ இவ்வளோ சம்பளம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தில் போய் சா நிறைய பொருள் வாங்கிடுவோம் தேவையில்லாததெல்லாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் பட்ஜெட் ஒரு ஒரு இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா சம்பளம் வாங்குறேன்னா பட்ஜெட் ஒதுக்கிடணும். இதுக்கு இவ்வளோ சேமிப்பு, இவ்வளோ அத்தியாவசிய பொருள், இவ்வளோ இவ்வளோ தான் செய்யணும். பொழுதுபோக்கு சினிமா ஏதாவது திரையரங்குக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டுனா அதுக்கு ஒரு அமௌண்ட்டு ஒதுக்கி பிரித்து ஒதுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறமா ஆஃபரில் ஆஃபரில் பொருள் வாங்குறத வந்து எப்பவுமே தவிர்க்கணும்னு தான் சொல்லுவேன் என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா பட்ஜெட்டில் நம்மளுக்கு தேவையில்லாம பொருள் இருக்கும், ஆனால் ஆஃபரில் போட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு வாங்கின்னு வருவோம், அது நம்மளுக்கு தேவைப்படாது. நம்ம எப்பவுமே பயன்படுத்தாத பொருளை வாங்கவே கூடாது. அடிக்கடி நம்மளுக்கு என்ன தேவைப்படுதோ அது மட்டும் தான் வாங்கணும். சும்மா தேவையில்லாம பொருளை வந்து வாங்கக்கூடாது. நம்ம முக்கியமானது பார்த்திங்கன்னா கிரெடிட் கார்டு. கிரெடிட் கார்டு வந்து பயன்படுத்துறது வந்து தவிர்க்கிற தவிர்க்கணும். ஏன்னா அது லிமிட், நாம் என்ன பண்ணுவோம், லிமிட் இருக்கிற வரையும் தேய்ச்சிருவோம், நம்மளுக்கே தெரியாது. ஸ்வைப் பண்ணுறது வந்து ரொம்ப முக்கியம். கிரெடிட் கார்டு பயன்படுத்தவே கூடாது. சேமிப்பு இலக்கு வந்து வச்சுருக்கணும். நம்ம மாதம் இவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கை வந்து வச்சுருந்திங்கன்னா நம்ம ஈஸியாக இருக்கும்.
Bye, see you next ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
இன்னும் ஒரு வே வேறு ஒரு வீடியோவில் நம்ம நல்லா தெளிவாக எடுத்து.